கார்த்திக் ஏண்டா அவரை பார்த்தாலே நடுங்குது? நந்து நீ வேற, அந்த ஆள் ஒரு ராட்சசன். மாட்டினா எப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணுவான்னு அவனுக்கே தெரியாது. கார்த்திக் என்ன இருந்தாலும் அவர் நமக்கு பாடம் சொல்லி கொடுத்தவர், மரியாதை இல்லாம பேசக்கூடாது. நந்து ஆமாம், ஆனா இனிமே அவரை நினைச்சா ஆதி மச்சானை பார்க்கவே முடியாது போல இருக்கு. பாரு, ரெண்டு மாசமா பார்க்கவே முடியலை. என்னோட ஆதி எப்படி இருக்கான்னு பேசக்கூட விட மாட்டேங்கிறார். அவன் என்னை மறந்துடுவான் தானே, அவனுக்கு என்னை விட நல்லா பார்த்துக்க ஆள் கிடைச்சிடுச்சு. கார்த்திக் மச்சான் நம்ம உறவு அப்படிதான்டா, பொண்ணுங்க கடைசி வரை நம்ம கூட பயணிக்க முடியாதுடா. நந்து தெரியும், ஆனா மனசு ரொம்ப பதை பதைக்குது. இவ்வளவு நாள் அவனோடவே இருந்துட்டேன், அவனோட நல்லது கெட்டது எல்லாம் பக்கத்தில் இருந்து பார்த்திருக்கேன். ஆனா இனிமே முடியாதுங்கிறதை என்னால ஏத்துக்க முடியலை. எங்க ரெண்டு பேரையும் பிரிக்க வந்த சாத்தானாதான் ஆதிகேசவனை பார்க்கிறேன். கார்த்திக் உண்மையை சொல்லு, ஆதி மேலே உனக்கு ஏதாவது அபிப்பிராயம் இருக்கா? நந்து தெரியலடா, ஆனா அவன் நல்லா இருக்கணும்னு மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்கா தோணுது. கார்த்திக் அவன் நல்ல இடத்தில் இருக்கான், நல்லா இருக்கான், கவலைப்படாதே, வேற எந்தவித உணர்ச்சியும் வளர்த்துக்காதே. நந்து ம். கார்த்திக் போகலாம் என்று அவனை இழுத்து கொண்டு சென்றான். ஹாஸ்பிட்டல் வார்டில் ஆதி, மீனு அப்பா அம்மா கிட்ட சொல்லியாச்சா? குரு சொல்லிட்டேன், வந்துட்டு இருக்காங்க. ஆதி சரி நாங்க கிளம்புறோம், நாளைக்கு காலையில் வந்து பார்க்கிறோம். நாளைக்கு ஆபீஸ் வந்துடுவதானே? குரு வந்துடுவேன். ஆதி ஆதிரா நாம கிளம்பலாம் என்று அவளை அழைத்து கொண்டு சென்றான். குரு நேராக மீனுவை நெருங்கி அவளை கட்டி அணைத்து முத்தமிட்டான். உன்னை தனியா விட்டுட்டு நான் வந்திருக்க கூடாது, ரொம்ப வலிக்குதா? இவ்வளவு நேரமாக கட்டி வைத்திருந்த உணர்வுகள் எல்லாம் அவள் மேல் பொங்கியது. கண்ணீர் விட்டான். மீனு எனக்கு ஒண்ணுமில்லை, நீங்க எதுக்கு அலறீங்க? குரு தாங்க முடியலை, உன்னை ரத்தம் வலிய பார்த்தது நடுக்கமா இருக்கு. சத்தியமா இன்னொரு முறை இந்த மாதிரி நிலையில் உன்னை பார்க்க வச்சிடாதே ப்ளீஸ். மீனு என்னை பாருங்க என்று அவன் முகத்தை பார்த்து அவன் நெற்றியில் முத்தமிட்டு, இனி நான் என்னை பத்திரமா பார்த்துக்கிறேன் சரியா என்றவளை இழுத்து அணைத்தான். ஆதிராவை அழைத்து சென்ற ஆதி, என்ன சொல்லறான் உன்னோட ஃப்ரெண்ட்? ஆதிரா எவன் அவன்? ஆதி அதான் நெட்டையா ஒருத்தன், உனக்கு பசிச்சா அவன் சாப்பிடுவானே, அவனுக்கு விக்கல் எடுத்தா நீ தண்ணி குடிப்பியே. ஆதிரா பரவாயில்லை, என்னை இவ்வளவு நல்லா புரிஞ்சு வச்சிருக்கீங்க. சரி அவனுக்கு பசிக்குது, நான் கொஞ்சம் சாப்பிட்டுக்கட்டா? ஆதி நோ, உனக்கு இன்னைக்கு பட்டினி தான். ஆதிரா நிஜமாவா? ஆதி பிசாசு, நீ சாப்பிடலைனா எனக்கு வயிறு நிறையாது. அவனுக்கு பசிக்கிறதுக்காக நீ சாப்பிடக்கூடாது. ஆனா எனக்காக நீ சாப்பிடணும். ஆதிரா இப்படி குழந்தை மாதிரி அடம் பண்ணாதீங்க. வெளி உலகத்துல கேட்டா ஆதி அப்படி இப்படின்னு பெருசா பேசுறாங்க. ஆனா நீங்க இப்படி சின்ன பிள்ளைத்தனமா இருக்கீங்க. ஆதி நீ என்ன சொன்னாலும் சரி, நீ என்னுடையவள். உன்னுடைய எல்லாமே எனக்கு மட்டும்தான். உன்னுடைய அன்பு அக்கறை எல்லாமே என்னை மட்டுமே சேரும். என்னால விட்டு கொடுக்க முடியாது. ஆதிரா இப்படி படுத்தாதீங்க. ஆதி ஆதிரா சொல்றதை நல்லா கேட்டுக்கோ. நீ எனக்கு மட்டும்தான். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எனக்கு முன்னாடி நீ செத்துட்டா வானத்தில் எனக்காக காத்திருக்கணும். உனக்கு முன்னாடி நான் செத்துட்டா நீ உடனே செத்துடணும். உன்னால தனியா இருக்க முடியாது. என்னை போல உன்னை யாராலும் பார்த்துக்க முடியாது. ஆதிரா நீங்க பேசுறது எதுவும் நியாயமில்லை. ஏன் என்னால தனியா வாழ முடியாது? இதுவரை நான் கேள்விப்பட்டவரை நான் இல்லைனாலும் வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழணும்னு சொல்லற புருஷன்தான் அதிகம். ஆதி இல்லை, நீ வேற எந்த ஆணோடவும் பேசுறது பழகுறது எனக்கு பிடிக்காது. அப்புறம் பேயா மாறி உன்னை கஷ்டப்படுத்துவேன். உன்னையும் எப்படியாவது என்னோட கூட்டிட்டு போயிடுவேன். ஆதிரா போடா. ஆதி ம் என்ன? ஆதிரா போங்க டார்லிங்னு சொன்னேன். ஆதி சரி பேபி வா சாப்பிடலாம். காலை. ஆதி ஆதிராவை எழுப்பினான். என்னடி இப்படி தூங்குற? ஆதிரா கண் விழித்தவள் தயாராகி நின்றிருந்த ஆதியை பார்த்து மணி எத்தனை? ஆதி ஒன்பது. ஆதிரா ஏங்க எழுப்பி இருக்கலாம் தானே, மீனுவை பார்க்க போகணும். ஆதி நான் டிரைவர் அனுப்புறேன், முதல்ல ஹாஸ்பிட்டல் போ, மதியம் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன்.
நீ.
ஆதிரா அதுவும் சரிதான், சாப்பிட்டீங்களா? ஆதி இல்லை, சீக்கிரம் ப்ரெஸ் பண்ணிட்டு வா, பசிக்குது. ஆதிரா அவசரமாக எழுந்தாள். எழுந்தவள் அப்படியே கண்கள் இருட்டி சாய்ந்தாள். ஆதி அவளை கையேந்தினான்.
இல்.
ஆதிரா என்ன ஆச்சு? ஆதிரா தலையை செலுப்பி கண்களை நன்றாக திறந்து ஒண்ணுமில்லைங்க, தூக்க கலக்கம் அவ்வளவுதான். ஆதி அவளை அழைத்து சென்று பாத்ரூமில் விட்டு அவள் முகம் கழுவி விட்டு இப்போ பரவாயில்லையா, சாப்பிட்டு தூங்கு, முடிஞ்சா ஹாஸ்பிட்டல் போ, இல்லைன்னா விடு, நான் மதியம் கூட்டிட்டு போறேன்.
சா.
ஆதிரா அட அதெல்லாம் ஒண்ணுமில்லை, நீங்க போங்க நான் வரேன் என்று சொன்னதும் ஆதி சீக்கிரம் வா என்று சொல்லி நகர்ந்தான். ஆதிரா விரல் விட்டு எண்ணினாள். நாற்பத்தி ஏழு, நாற்பத்தெட்டு, இன்னைக்கு நாற்பத்தொம்போது. அனிச்சையாக அவள் கைகள் அடிவயிற்றை தடவியது. இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போகும்போது செக் பண்ணணும் என்று நினைத்து கொண்டாள். முகம் கழுவி ஆதியுடன் சாப்பிட சென்றாள். முதல் முதலாக உணவு வாசம் வயிற்றை குமட்டியது. சாப்பிட பிடிக்கவில்லை. ஆதியுடன் அமர்ந்து சாப்பிடுவது போல தட்டில் கோலம் போட்டு கொண்டிருந்தாள். ஆதி ஆதி பேபி என்ன யோசிக்கிறே? ஆதிரா ஒண்ணுமில்லை.
ஆதி என்ன காலையிலிருந்து ஒண்ணுமில்லை ஒண்ணுமில்லைன்னு சொல்லிட்டு இருக்கே?
ஆ
ஆதிரா சற்று கோபமாக, போச்சுடா, பேசக்கூட உங்ககிட்ட காரணம் சொல்லணும், இதுக்கு இப்படி பேசுறேன்னு விளக்கம் சொல்லணுமா? ஆதி நான் என்ன கேட்டேன், எதுக்கு சத்தம் போடுற, எதுக்கெடுத்தாலும் கோபப்படுற ஆளை இங்கேதான் பார்க்கால்தனமா கோபப்படாதே, காரணத்தோட கோபப்படு.
முட்டரேன்.
ஆதிரா வாத்தியார் பாடம் நடத்துறதை விட்டுட்டு கொஞ்சம் நிம்மதியா இருக்க விடுங்க, காலம் முழுக்க வகுப்பறையில் இருக்கிற மாதிரி வாழ முடியாது. ஆதி அம்மா தாயே ஆளை விடு, நான் கிளம்புறேன், டிரைவர் அனுப்பட்டுமா வேண்டாமா? ஆதிரா வேண்டாம்டா சாமி, நானே போய்க்கறேன். ஆதி கிளம்பியவுடன் பாத்ரூம் ஓடி சென்று வாந்தி எடுத்தாள். பேபி அப்பா கிளம்புற வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டியா? நீ வந்திருக்கேன்னு அவருக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்க போறேன். அதுக்கு முன்னாடி நான் உறுதி செய்துக்கிறேன். சரோஜா செல்விமா என்னாச்சு, உடம்புக்கு முடியலையா? ஆதிரா அதெல்லாம் ஒண்ணுமில்லை. சரோஜா நான் ஆதி தம்பிக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லட்டுமா, ரொம்ப தூரம் போயிருக்காது.
பண்ணி
ஆதிரா வேண்டாம் ஆண்டி, நானே இப்போ ஹாஸ்பிட்டல் தான் போறேன். சரோஜா நான் துணைக்கு வரட்டுமா? ஆதிரா கவலைப்படாதீங்க, பத்திரமா வந்துடுவேன்.
ஆதிரா
ஆதிரா சிறிது நேரம் படுத்திருந்து விட்டு குளித்து கிளம்பினாள். சரோஜா வா, இந்த சூப் குடிச்சிட்டு போ, வெறும் வயித்துல நீ போனா எனக்கு சங்கடமா இருக்கும். ஆதிரா சரோஜா கொடுத்ததை வாங்கி குடித்துவிட்டு வெளியே இறங்க கார் தயாராக நின்றது. டிரைவர் வந்து மேடம் சார் உங்களை வெளியே கூட்டிட்டு போக என்னை அனுப்பினார். ஆதிரா தன்னுடைய வயிற்றை தடவிக்கொண்டு காரில் அமர்ந்தாள். உங்க அப்பாவுக்கு அம்மா மேல ரொம்ப லவ். அம்மா எப்பவும் அவரை சண்டை போட்டு வம்பிழுத்துக்கிட்டே இருக்கேன். ஆனாலும் அம்மாவுக்கும் உங்க அப்பா மேல ஏகப்பட்ட லவ். ஆனா அவர்கிட்ட சொல்ல மாட்டேன் என்று கருவில் இருக்கிறதா இல்லையா என்று தெரியாத குழந்தையிடம் பேசினாள்.
டிரைவர்
புரியாமல் மேடம் ஏதாவது சொன்னீங்களா? ஆதிரா இல்லை, ஹாஸ்பிட்டல் போகலாம் என்றாள். ஹாஸ்பிட்டல் வந்ததும் மீனுவை பார்க்க போகாமல் அவளுக்கு செக்கப் செய்ய சென்றாள். ரிப்போர்ட்டுக்காக காத்திருந்து பிறகு பாசிட்டிவ் ரிசல்ட் வந்ததும் சந்தோஷத்தில் குதித்தாள். ரிப்போர்ட் எடுத்துக்கொண்டு மீனுவை பார்க்க சென்றாள். மீனு மச்சான் வாடா. ஆதிரா உள்ளே நுழைந்ததும் மீனுவின் அம்மாவை பார்த்தாள். அம்மா நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இவ இப்படி காலை உடைச்சிட்டு படுத்திருக்கா. பாவம் குரு இவளுக்காக எப்படி உருகுகிறார். மாப்பிள்ளையாவது நல்ல ஆளா புடிச்சிருக்காளே, இல்லேனா இவளை கரையேத்துறது ரொம்ப கஷ்டம். மீனு அம்மா புலம்பாதே, உன்னை பெத்ததுக்கு அது ஒன்று தான் மிச்சம். ஆதிரா அப்பா எங்கேம்மா? வந்துடுவார், மாப்பிள்ளை எங்கேயோ கூட்டிட்டு போயிருக்கார். ஆதிரா மீனுவிடம் நெருங்கி வீட்டில் ஓகே ஆயிடுச்சு போல.
மீனு நீ வேற, இவங்க என்னை பத்தி புலம்புறத பார்த்துட்டு அவர் ஓடி போனாலும் சொல்வதற்கில்லை. சும்மா ஏதாவது சொல்லிட்டே இருக்காங்க. ஆதிரா விடு, எல்லாம் சகஜம்தான். மீனு நீ என்ன நீ என்ன ரொம்ப குசியா இருக்கிற மாதிரி இருக்கு. ஆதிரா அப்படியா, ஒருவேளை ஏதாவது காரணம் இருக்கலாம். மீனு ஒளர ஆரம்பிச்சிட்டியா? ஆதிரா சரி, ஒரு முக்கிய வேலை இருக்கு, நான் கிளம்புறேன் என்று சொல்லி நடந்தாள். மீனு ஏய் நில்லு மச்சான், வந்த உடனே போற, என்ன அப்படி அவசரம்? ஆதிரா வந்து சொல்லறேன் என்று விரைந்தாள். ஹாஸ்பிட்டல் வெளியே டாக்ஸி எடுத்துக்கொண்டு ஆதியின் ஆபீஸ் நோக்கி சென்றாள். ஆதிரா காரில் அமர்ந்து ஆதியின் ஆபீஸ் பயணிக்க சொல்லிவிட்டு தன்னுடைய கர்ப்பம் உறுதி செய்யப்பட்ட ரிப்போர்ட் எடுத்து ஒரு முறை பார்த்தாள். ஆதி என்ன சொல்லுவான், எப்படி ரியாக்ட் பண்ணுவான்? தினமும் நச்சரிப்பானே அப்பா ஆகணும்னு, இப்ப என்ன பண்ணுவான்? சந்தோஷப்படுவான், சிரிப்பான், கட்டி பிடிச்சுப்பான், கொஞ்சுவான்.
சிரி
ஏற்கனவே தன்னை கொண்டாடுபவன் தன்னுடைய வயிற்றில் இருக்கும் குழந்தையை அவனோட சொந்த உருவாக்கம், புதிய உறவு, அதை எப்படி கொண்டாட போறானோ?
கொ
நினைக்கும் போதே ஆதிராவுக்கு உடல் சிலிர்த்தது. சும்மா சொல்லிடக்கூடாது, அவனை நல்லா சுத்த விட்டு சொல்லணும். அவனோட கன்னத்தை கடிச்சு அழுத்தமா சொல்லணும். மேடம் என்ற குரல் கேட்டு நிமிர்ந்து ஆதி ஆபீஸ் வந்தாச்சு என்று தெரிந்து கொண்டு இறங்கினாள். பணம் கொடுத்து நன்றி சொல்லி ஆபீஸ் வெளியே நின்று பெருமூச்சு ஒன்றை விட்டு உள்ளே சென்றாள். அவளை தடுக்க யாரும் இல்லை. நேராக ஆதியின் அறையை நெருங்க நெருங்க மனமெல்லாம் ஒரு திக் திக் ஒரு பூரிப்பு அளவில்லா மகிழ்ச்சியுடன் நெருங்கினாள். அறையின் உள்ளிருந்து ஒரு அழகான மென்மையான குரல் கேட்டது. ஆதிரா சட்டென்று நின்றாள். அது யாருடைய குரல் என்பதை தெரிந்து கொண்டு அங்கேயே நின்றாள். பிரீத்தி மாமா, நான் வேணும்னு செய்யலை, தெரியாம இந்த விபத்து நடந்து போச்சு. ஆதி காரால இடிச்சிட்டு நிறுத்தாம போற அளவுக்கு உன்னோட மனிதாபிமானம் இருக்கு இல்ல? பிரீத்தி மாமா சாரி மாமா, என்னை மன்னிச்சிடுங்க, தெரியாம பண்ணிட்டேன். ஆதி உன்னை யாராலும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைச்சிட்டல? பிரீத்தி தெரியும், நீங்க கண்டுபிடிச்சிடுவீங்கன்னு தெரியும். ஆனா நான் இடிச்சது மீனுவைன்னு எனக்கு தெரியலை, பயத்துல போயிட்டேன். ஆதி இதுக்கு தான் புது கார் வாங்கி தர சொல்லி பிடிவாதம் பண்ணினியா?
பிரீ.
பிரீத்தி என்னை மன்னிச்சிடுங்க, காலில் விழுந்து கேட்டுக்கிறேன், என்னால் ஜெயிலுக்கு போக முடியாது. ஆதிரா கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொண்டாள். கதவை திறந்து உள்ளே நுழைந்தாள். பிரீத்தியை பார்த்துவிட்டு, ஓ அதுதான் மீனு மேல திடீர் பாசமா? இவளை விட்டு காரியத்தை சொல்லிட்டு நீங்க பின்னாடியே வந்து ரத்தம் கொடுத்து காப்பாத்திட்டு போவீங்க இல்ல?
ஆதி அவசரமாக அவன் இருக்கையை விட்டு எழுந்தான். ஆதிராவை நெருங்கினான். ஆதிரா அவனை விட்டு நகர்ந்து சென்றாள். ஆதி ஆதிரா கோபப்படாம பொறுமையா கேளு. அதற்குள் குரு ஆதிரா வந்திருப்பதை பார்த்து பிரீத்தி வேற உள்ளே இருக்கிறாள், ஏதும் பிரச்சனை வந்துடக் கூடாது என்று நினைத்து ஆதியின் அறைக்குள் நுழைந்தான். ஆதிரா எதை எதை பொறுமையா கேட்கணும்? அங்கே அவளை அப்படி அடிச்சு போட்டு இருக்கா. நல்ல வேளை ஆபத்தில்லை.